சோகமான செய்தி என்னென்னா வந்து நண்பர் இன்றைக்கு வந்து விடை பெறுகிறார் யாழ்ப்பாணத்தை விட்டு.
ஒரு கிழமை
சரியான ஒரு கவலையாக இருக்கிறோம். என்னன்னு சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு ஒன்றுமே தெரியல. இன்றைக்கு ஏன் கவலை எதுக்கு கவலைன்ட்டு முழுமையான விவரங்களை எல்லாத்தையும் இன்றைக்கு காய்ச்சி பெரிய விளக்கம் கொண்டு தர போகிறோம். விலைவாசி விலை கூட
விலைவாசி கூடு, மற்ற இடங்களையும் விட இங்கே ஜெஃப்னால கொஞ்சம் எல்லாத்துலையும் விலைவாசி கூடு.
அது முதல் நாளே அவர் சொல்லிட்டாரு. நீங்களா கமெண்ட் பண்ணுறீங்க, மூன்று பேர் சேர்ந்து நிற்கிறீங்க, ஒரு ஆள் எங்கே ஒரு ஆளை கேட்டு.
இல்லை, அவன் முதலே தன்னை சேனல்லான வீடியோ போட இந்த இதுக்கு மட்டும்தானே வந்தவன். பற்றி நீ தனியாக அவன் வீடியோ போடுவான் தானே.
ஃபஸ்ட் டைம் எல்லாத்தையும் சுற்றி காட்டுறீங்க, மிக்க நன்றி.
இப்போ இதுக்கு நாங்கள் பதில் சொல்ல போன போண்டா வந்து அது வேற எங்கேயோ போய் நிற்கும். வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்டா மாப்பிள்ளை, யாழ்ப்பாணத்துலேருந்து.
அதுதான் அதுதான் நானும் சொல்ல நினைச்சேன். இன்னும் அந்த தனிமல் இன்னும் மாட இல்லை, தொண்டை தொண்டைக்குள்ள வந்து சளி கட்டிட்டு இப்போத்தான் வந்து அந்த காய்ச்சல் வந்து வருது என்ன.
காய்ச்சல் வரப்போகுது.
சரி, இன்றைக்கு வந்து சரியான ஒரு கவலையாக இருக்கிறோம். என்னன்னு சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு ஒன்றுமே தெரியல. இன்றைக்கு ஏன் கவலை எதுக்கு கவலைன்ட்டு முழுமையான விவரங்களை எல்லாத்தையும் இன்றைக்கு காய்ச்சி பெரிய விளக்கம் கொண்டு தர போகிறோம். என்ன இன்றைக்கு நாங்கள் வந்து தனியாக இருக்கிறோம். நானும் புவனேசன் நான் தான் இங்கே வீட்டில் வந்து தனியாக இருக்கிறோம். ஜெரின் வந்து புதுக்குடியிருப்பு போட்டான். அதோட புத்தளத்துலேருந்து எங்களோட நண்பர் வந்தவர், சான் வந்தவர். சான் வந்த நேரம் வந்து வந்துட்டு யாழ்ப்பாணம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு தீபாவளி எல்லாம் கொண்டாடிட்டு ரெண்டு நாள் தான் நிற்கிறேன்னு வந்தவர். அது வெங்கட வழி அனுப்புகிற வந்தான்னு சொன்னவன். ஆனால் எத்தனை நாள் ஒரு கிழமை கிட்ட ஆள் நின்றுட்டு யாழ்ப்பாணம் எல்லாம்
பதினஞ்சாம் தேதி வந்தவனே இருபத்தோராம் தேதி அனுப்பி கிடக்கு. இரு
அதான் சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமாக வந்து ஆள் போனவன். இந்த முறை தான் பார்த்துருக்கிறான். அப்போ அவன் மூலியமாக வந்து எங்களுக்குமே வந்து கொஞ்சம் நான் இடங்கள் வந்து சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது தானே.
வடிவா. அது சரியா.
சரி, ஆள் வந்து விடிய விடிய லைட்டாக மழை தூர நேரம் ஆள் அங்கே ஒரு வேலையாக இருந்தது. அதனால் ஃபோன் பண்ணிட்டு போட்டார். ஆள் போன வீடியோ வந்து அப்படியோ இதுக்கு பிறகு வரும். அதுக்கு பிறகு முக்கியமான விஷயங்கள் வந்து காய்க்க போகிறோம். எங்களோட வாழ்க்கையில் நடக்க போகிற விஷயங்கள், இவ்வளவு நாள் நடந்த விஷயங்கள், பிரச்சனைகள் சம்மந்தமான எல்லாமே கதைக்க போகிறோம். தொடர்ந்து அப்படியே காணொலியை பாருங்கள். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். அப்படியோ அவன் போன வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க.
ஹாய் ஜாஃப்னா.
ரைட், சோகமான செய்தி என்னென்னா வந்து நண்பர் இன்றைக்கு வந்து விடை பெறுகிறார், யாழ்ப்பாணத்தை விட்டு விடை பெறுகிறார்.
ஒரு கிழமை
என்ன மாதிரி இருந்தது யாழ்ப்பாணம் பயணம்?
மறக்க முடியாது, என்ன நல்ல கொண்டாடிட்டு எல்லாம் சிறப்பாக இருந்தது.
தீபாவளி கொண்டாட்டம் எல்லாம் கொண்டாடினீங்க, சிறப்பாக இருந்தா? இந்த முறை தான் யாழ்ப்பாணத்தை வடிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன வேறு வித்தியாசங்கள் என்ன உணரக்கூடிய மாதிரி இருந்தது?
வித்தியாசமானண்டா சாப்பாடு, மற்ற ஒரு ஒரு அந்த ஆட்கள் பழகுற விதம் எல்லாமே எல்லாமே வித்தியாசம்தான்.
ம், எல்லாமே வித்தியாசம்.
இதுக்கு முதல் வேறு இடங்கள்ல அப்படி இல்லை.
இடங்கள் அப்படி இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது
ஆ வேறு இடங்கள் என்ன மாதிரி இருந்தது?
இடங்கள். ஏற்கனவே
இப்போ நாங்கள் டவுனுக்கும் கூட்டி கொண்டு போயிட்டோம். உங்களுக்கு கடற்கரை மற்ற கிராமிய புறங்கள் அந்த மாதிரி இடங்களுக்கும் வந்து கூட்டி கொண்டு போயிட்டோம். அப்போ பார்த்த மட்டும் வந்து இடங்கள் இப்போ வேறு வேறு டவுனை ஒப்படைக்க வந்து இடங்கள் என்ன மாதிரி இருக்கு?
ஓ இடங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, எல்லாம் நல்லா இருந்தது.
ம்
இது என்ன ஃபஸ்ட் டைம் எல்லாத்தையும் சுற்றி காட்டிருக்கீங்க, மிக்க நன்றி.
மற்ற விலைவாசி விலை கூட.
விலைவாசி கூடு மற்ற இடங்களையும் விட இங்கே ஜப்னால கொஞ்சம் எல்லாத்தையும் விலைவாசி கூடு.
அது முதல் நாளே அவர் சொல்லிட்டார் என்னட்டு, ஒரு நாள் கோழி சாப்பாடு சாப்பிட்டுட்டாங்க.
சாப்பிட்டா கொஞ்சம் எழுநூறுவா
சில சில இடங்களில் ஒரு ஒரு விலை விற்கும்.
விலை மாறுது
இப்போ மேக்சிமம் ஒரு அறநூறுரூவா அப்படி தான். அப்படியான விலை விலைவாசி வந்து இங்கே கூட.
கொஞ்சம் கூட.
சாப்பாட்டுக்கான விலைவாசி சரி, வேறு எது சரி என்றாலும் கூட என்று ஆள் சொல்லியிருக்கு.
ஏன் இந்தியா கிட்ட இருக்கிறதாலே அப்படி
இந்தியா கிட்ட இருக்கிறதாலேயோ என்னென்னு சொல்கிறது. ஆனால் அவையில் சொல்கிற விஷயம் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு கூட வரும்.
டிரான்ஸ்போர்ட் கூட வருமா?
ஏண்டா தொங்கல் நான் அப்போ கொழும்புல அங்காள பக்கங்கள்லேருந்து வந்து வரணும், அப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கு கூட கூடன்றா.
ஓ
ஆனால் அப்படி இல்லை, அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏண்டா கடல் கடந்தும் தீவுகள் இருக்குது தானே, அந்த தீவுகள்லேயும் வந்து நாங்கள் போய் இதே மாதிரி எடுத்தோம்னா இதை விட குறைவாக தான் இருக்கும்.
ஓ குறைவாக தான் இருக்கும் என்ன, கொஞ்சம் ப்ரைஸ் கூட என்ன, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம்
யாழ்ப்பாணத்தை ஃபுட்டு தான் சிறப்பு.
சிறப்பு. சரி, எப்போ திரும்ப வாரீங்க?
சந்திப்போமே சந்திப்போமே, என்ன இது
சந்திப்போம் வேணா. நாங்களும் சில சந்தர்ப்பம் கிடைச்சா வருவோம், புத்தளத்துக்கு வருவோம்.
அங்கால வாங்க.
வீட்டுக்காரர் எல்லாரும் கேட்டால் சொல்லுங்கள், ஃபேமிலியோட வாங்க, எல்லாரும் கூட்டி
ம் செட் ஆகும் மருத்துவர்.
ரவுண்ட் அடிப்பேன் வேணா. சரி, இப்போ பார்த்துருவீங்க, ஆளுக்குமே வந்து நல்ல சந்தோஷம். யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்த்தோம். என்ன புவனேஷ் அண்ணா
நான் ஏற்கனவே சுற்றி பார்த்துட்டேன், ஓடுறாங்க. நீங்கள் ஏன்டா எனக்கு
உங்களுக்கு தெரியும் பாப்பா, அவனுக்கு சொல்றா.
அவனுக்கு சுற்றி பார்த்த சந்தோஷம்.
நீங்கள் சுத்தாத விடாம என்ன, உலக உலகம் சுற்றும் வாலிபன் என்ன?
உலகம் சுற்றும் வாலிபன் நாங்கள். வாலிபன்ன்றீங்களோ கிழவன்ன்றீங்களோ என்னவோ சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, உலகம் சுற்றும் வாலிபன்னா புவனேசன்னா. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த பயணம் தொடங்கினது வந்து மூன்று பேர் தொடங்கினாங்க.
ம்
மூன்று பேர் யாழ்ப்பாணத்துலேருந்து பயணம் தொடங்கினாங்க. புவனேசன்னா வந்து வவுனியாவில் எங்களோட இணைஞ்சு கொண்டு வர பத்தாம் நாள் என்ன, பத்தாம் நாள் வந்து எங்களோட இணைஞ்சு நூற்றி இருபது நாட்கள் வந்து பயணத்தை முடிச்சுட்டு சந்தோஷமாக இறுதி நாள்லையும் வந்து முடித்து இப்போ மட்டும் எங்களோட நிற்கிறார்.
ம்
புவனேசன்னா வவுனியாவுக்கு போயிலையா, வவுனியாவுக்கு போகலையா, புவனேசன்னா என்ன செய்ய போகிறாருன்னு பல கேள்விகள் வந்து கணக்க பேர் கேட்டு நீங்கள் அதுக்கான பதிலும் வந்து இன்றைக்கு தரப்போகிறோம். என்ன அந்த விஷயத்தை ஒருக்கா மீட்டு பார்ப்போம்.
ம்
என்ன அவ்வளவு நாள் வந்து வாகனத்தை செய்து செய்து அதுக்கு பிறகு பயணத்தை தொடங்கி இவ்வளவு இடங்கள் தேசங்கள் எல்லாமே சுற்றி வந்து நாங்கள். பல பேர் கேட்ட கேள்வி வந்து தம்பி சுற்றி வந்துட்டு சுற்றி வந்து நீங்கள் நாலு பேராக போனீங்க, ஒரு ஆளை காணையில் காணையிலேண்டு. இப்போ பயணம் முடிஞ்சது, அவருக்கு ரெண்டு வீடு இருக்குது, அவருக்கு ரெண்டு சேனல் இருக்குது, அப்போ போயிட்டார்.
ஆ
நாங்கள் யாரும் வந்து விலத்தி வைக்கல. நீங்களாம் கமெண்ட் பண்ணுறீங்க, மூன்று பேர் சேர்ந்து நிற்கிறீங்க, ஒரு ஆள் எங்கே ஒரு ஆளை கேட்டு.
இல்லை, அவன் முதலே தண்டை சேனல்லான வீடியோ போட இந்த இதுக்கு மட்டும்தானே வந்தவன். இப்போ நீ தனியாக அவன் வீடியோ போடுவான் தானே. ஆ
மற்றது வந்து ஜெரின் வந்து என்னோடய இருக்கிறவர். ஜெரின் வந்து புதுக்குடியிருப்பு என்னுடைய நண்பர், அவர் என்னுடைய தொடர்ந்து பயணிப்பவர். புவனேசன்னா எங்களோட நண்பர். இப்போ அந்த விஷயம் வந்து கேட்க போற வேண்டாம். புவனேசன் அடுத்தது என்ன செய்ய போறீர்கள்?
செய்கிறது நிறைய இருக்குது.
செய்கிறது நிறைய இருக்கு. ஆனால் அதுக்கு முதல் புவனேசன்னா பற்றி கொஞ்சம் கேள்விகள் வந்து கணக்கு பேர் வந்து கேட்டு நீங்கள் அதை பற்றி
யாரா என்னடா கேள்வி கேட்டுக்கணும் நான் கேள் அதை விடுங்கடா, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அந்த அந்த டச் டச் படித்தது அதை சொல்லுங்களேன். அவர் யாரோ இவரோட சேர்த்து சரியோ
அவன் என்னோட டச் படித்தவன், அவன் இப்போ ஜெர்மனுக்கு போயிட்டான். இப்போ நாங்கள் மூணு பேரும் இங்கே இருக்கோம்.
கதைச்சவரோ எடுத்து கதைச்சவரோ சரி.
ஜெயிலில் காய்க்கல.
இவர்கிட்ட நண்பர் நண்பர் ஒருத்தர் ட்ரிப்பில் வந்து அடிக்கடி காமன் வருவார்.
அவன் பேர் என்னன்னு தெரியல.
புவனேஸ்வரனா டச் படித்தவர், என்னோட படித்தவர், ஏன் அவர் வெளிநாட்டுக்கு போகல, என்ன நடந்ததுண்டு ஆளை இருத்தி வச்சு புல் விளக்கம் கொண்டு தாங்க கொண்டு சொட்டவர். அதான் இன்றைக்கு இருத்தி வச்சிருக்கு விளக்கம் கொண்டு விடுங்க.
ஜெர்மன் போக எனக்கு பிடிக்கல.
ஏன் டச் படித்த நீங்கள்?
இலங்கை தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி, ஏன் டச் படித்த நீங்கள்?
சொல்கிறதுக்கு என்ன, முந்தைய ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தது, அப்போ அதுக்காக படித்தேன் நான்.
சரி,
ஓகே, அது பிரேக்கப், அதுக்கு பிறகு இருக்கும், அவ்வளோ தானே. அதில் என்ன இருக்குடா சொல்கிறதுல?
அது வந்து பெரிய என்னன்னு சொல்ற உண்மை காதல் என்ன?
எல்லாரும் காதல் வந்து தான் இருக்கும், உனக்கும் வந்து தானே இருக்கும். பிறகு என்ன, இப்போ எல்லாரும் காதல் வர்றது வேலை தானே, யாருக்குத்தான் வரையில.
எனக்கு ம் அது சரி. ஆனால் இப்போ வந்து என்னன்னு சொல்கிறது, அந்த இளமை காலத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு ஆசை ஒன்று இருக்கும், அந்த வெளிநாடு போகிறோம். ஏன் நான் கூட வந்து ஏஎல் முடிச்சுட்டு எங்கே வெளிநாடு ஒன்றுக்கு போகிறதுக்காண்டி பரீட்சை எல்லாம் எழுதி ஐஎல்டிஎஸ் ஐஎல்டிஎஸ் படித்தேன்.
ஐ ஐஎல்டிஎஸ் படிச்சிங்களா?
கொழும்புல தங்கி கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் கொழும்புல தங்கி வந்து ஐஎல்டிஎஸ் படித்து அதுக்கான ரிசல்ட்ஸ் எடுத்து அது எல்லாமே ஓகே ஆகி கடைசி கட்டத்தில் வந்து இதாகிட்டு கடைசி கட்டத்தில் அது கப்பல் அது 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 அந்த பிரச்சனையேன்னு சொல்லுவான்.
என்ன கவுந்துட்டா? கப்பல் கவுந்துட்டா?
கடைசி கட்டத்தில் அந்த ஃபினான்சியல் ரீதியான இதுகளை பார்த்து பார்த்து அது ஃபெயிலியர் ஆகிட்டு. அந்த காலத்தில் அப்படித்தானே. மிச்சம் எல்லாமே சரி வந்ததப்பா, ஐஎல்டிஎஸ் எல்லாம் ஓகே வந்தது.
எல்லாருக்கும் இப்போ எல்லாருக்கும் இந்த வெளிநாட்டு மோகம் ஒன்று இருக்கு தானே, இல்லைன்னு இல்லை தானே, யாருக்கு இல்லை, எப்பயிலேருந்து இருக்கு எல்லாருக்கும்.
இப்போ இல்லை, அப்பையிலேருந்து இருக்கு.
ஆனால் இப்போல்லாம் எனக்கெல்லாம் சொல்ல போனால் நான் போய் சுற்றி பார்க்க தான் போவேன்.
சுற்றி பார்க்க தான் அது ஒரு இது.
ஜாலியாக
சரி, கணக்கு பேர் வந்து கேட்ட வந்து, தம்பி நீங்கள் சுற்றி பார்க்குறீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையா, ஏன் என்ன ஏன் இப்படி இவ்வளோ காலம் சுற்றி பார்க்குறீங்கன்னு. எங்களோட வேலையை வந்து இதுதான், எங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச வேலையை வந்து இதுதான்.
சுற்றி பார்க்குறது தான் வேலை.
மற்றபடி எல்லாருமே வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு துறையில வந்து ப்ரொஃபஷனலான ஒரு இது இருக்கும். புவனேசன் பார்த்தீங்கன்னா அவர் டிரைவர், கனவசமாக டிரைவர். அதே மாதிரி ஜெரனை பார்த்தீங்கன்னா அவன் இன்னும் ஒரு துறையில் செய்து கொண்டு இருக்கணும். அதே மாதிரி நானுமே வந்து ஒரு ஃபினான்ஷியல் ரீதியான துறையில் இருக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து யாரும் கேட்டால் தம்பி நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டால் எனக்கு அதை சொல்கிறதுக்கு விருப்பம் இருக்காது. எனக்கு இது செய்கிறேன்னு சொல்ல தான் விருப்பம் இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் இதைத்தான் விரும்பி செய்கிறோம். என்ன எப்பவுமே வந்து வாழ்க்கையில் பிடிச்சதான் செய்யலாம், விரும்பி செய்கிற விஷயங்கள்லாம் வந்து என்றைக்குமே நிலைக்கும்.
எங்களுக்கு பிடிச்சதான் செய்யலாம்.
சரி, புவனேஸ்வரன் கதையை விடுவோம். சரி, ஜெரின் எங்கே போயிட்டான்?
சரி, ஊருக்கு போயிட்டு
ஊருக்கு போயிட்டான். நூற்றி இருபது நாட்கள் இவ்வளோ நாளும் பயணம். ஜெரிண்ட அம்மாவிலேயே வந்து இடையில இல்லை, ஜெரிண்ட அம்மா தங்கச்சி எல்லாரையும் வந்து இடையில கூப்பிடுவோம்னு நாங்கள் வந்து நினைச்ச நாங்கள். ஆனால் ஏலாம் போயிட்டு அவன்கிட்ட ஃப்ரெண்டு இருக்கிறான் தானே அவன், அவனோட கலை கலை ஆ அவன்கிட்ட கார் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆனபடியாக கூப்பிடலாம் போயிட்டு அது.
கலை கலை கலையரசனின் மகன் கலை.
அப்போ அவனுமே வந்து நூற்றி இருபது நாள் வந்து பார்க்கல. அப்போ நாங்கள் ரெண்டு நாள் தான் புதுக்குடியிருப்பில் நின்று நாங்கள் நின்றுட்டு வரைக்கும் எங்களுக்குமே வந்து கவலையாக நின்றது, என்ன கொஞ்சம் நின்றுக்கலாம் உண்டு. ஏன்னா முடிக்க வேண்டிய நாள் வந்துட்டு நிற்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்போ வந்துட்டோம். நாங்களும் திருப்பூருக்கா புதுக்குடியிருப்பு வந்து போவோம், எல்லாரும் போவோம். என்ன நல்ல அம்மாண்ட கையில் ஒரு சாப்பாடு ஒன்று அடிப்போம்.
ம் அதுக்கண்டா ஓகே கட்.
என்ன போவோம். அப்போ அவன் வந்து வீட்டை கட்டாயம் ஹோம் சிக் ஒன்று வந்துட்டு ஆள் போயிட்டார். போய் நின்றுட்டு குடும்பத்தோட ஹோம் சிக் ஹோம் சிக்ன்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது அர்த்தம்.
அது என்ன ஹோம் சிக்கண்டா? என்ன முழக்கம் சொல்லுங்க. ஹோம் சிக்கண்டா எனக்கு ஹோம் சிக்கண்டா என்ன?
சில பேர் சொல்லுவாங்க,
வீட்டை இருக்கா போய் பார்த்து அம்மா அப்பா பார்த்துட்டு வரணும் விட ஆசை அவ்வளோ என்ன.
பார்த்துட்டு ஆசை வேறு. அப்போ அந்த ஆசைக்காண்டி ஆள் போயிட்டு போயிட்டு வரும். அப்போ வந்த பிறகு வந்து நாங்கள் மூன்று பேருமே வந்து பயணிக்க போகிறோம். அதையும் வந்து இதை இந்த நேரத்தில் அறிவிக்க போகிறோம். புவனேஸ்வரனா வந்து வவுனியாவுக்கு போக போகிறீங்களா?
அவனியாக்கா விடுறாங்க இல்லையே இவங்க என்ன செய்கிற?
வவுனியாவுக்கு விடுறாங்கள் இல்லைன்னா பார்க்குறாங்களே இல்லை, யோசிக்க போயிடும் உங்களை நாங்கள் கட்டி வைக்க போகிறோம்.
மூன்று மாதம் இது இப்போ மிஞ்ச முதல்ல என்னென்ன கட்டங்கள்ன்றது தொழிலை இங்கே டெவலப் பண்ண இயலுமான்னு ட்ரை பண்ணுவோம்.
ம்
ஓகேன்னா அப்படியே மூவ் பண்ணுவோம்.
இங்கே வந்து தொட
அது வவுனியாலையும் தூங்கணும், வேறு இல்லை அந்த இடத்தையும் விடக்கூடாது, எல்லா இடத்துலையும் வைக்கணும் தொழில்.
இங்கே வந்து கணக்கு திட்டங்கள் வந்து வச்சுக்கிறோம். அதுக்கான ஆரம்ப கட்ட புள்ளியை வந்து போட போகிறோம். அதுக்கு நாங்கள் மூன்றுமே மூன்று பேருமே வந்து ஒரே வீட்டில் இருந்து அப்படியான விஷயங்களை வந்து செய்ய போகிறோம். என்ன என்ன
ம் மூணு பேரும் இருந்து செய்யுங்க, ஒற்றுமையாக செய்யுங்க.
ஒட்டு
அப்படிதான் இனி எல்லாம் சொல்லிக்கணும். என்ன
ஆனா ஐயோ ஒட்டு அது ஒற்றுமையாத்தானையா இருக்கிறவையா.
ஒற்றுமையாக செய்யுங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கள் வராமல்.
தேவையில்லாம இந்த கொமெண்ட்டுகள் இது கருத்துக்கள்லாம் தேவையில்லாம இருக்குது. இப்போ என்ன சொல்கிறோம், பார்க்குற ஆட்கள் வந்து வேற வேற விஷயங்கள். இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி கேட்க கேட்க இப்படி இருக்குமோ இது இப்படி இருக்குமோ ரெண்டு தங்களுக்குள்ளேயே தாங்கள் ஒரு கருத்துக்களை பகிர்ந்து கொள்றீங்க. ஆனால் அந்தந்த விஷயங்கள் வந்து வேற வேற விஷயங்களுக்காண்டி காய்க்கப்படும். இப்போ இதுக்கு நாங்கள் பதில் சொல்ல போன போண்டா வந்து அது வேற எங்கேயோ போய் நிற்கும். அதனால நாங்கள் பேசாமல் எங்கட எங்கட அதை எங்கட எங்கட வாயில பொத்தி கொண்டு நாங்களே கிட கிட வேலையில பார்த்தோம்டா சரி.
அது காலம் பதில் சொல்ல மாட்டேன், விட்டுட்டு போங்க.
என்ன இதுக்கு பிறகு ராசாத்தி என்ன செய்ய போறீங்க என்ன செய்ய போறீங்க என்ன செய்ய போறீங்க?
அது சரி. ராசாத்தியே இந்த உள்ளூரில் வாராக்களை வர்றாக்களை சுற்றி காட்டும் ராசாத்திலே.
கட்டாயம் ராசாத்தி இப்போ தான் மழையெல்லாம் பெய்து போயிருக்கு. இப்போ ஃபுல்லாகவே வந்து சீட்லேருந்து சகலதுமே வந்து உள்ள ஃபுல்லாக எல்லாம் கழுவி இருக்கிற பொருட்கள் எல்லாம் வெளியில் எடுத்து திருப்ப உள்ளுக்குள்ள வச்சுட்டு இப்போ நாங்கள் இந்த போன அனுபவம் இருக்குதானே, இந்த அனுபவத்தை நீங்கள் வந்து வட மாகாணத்துக்குள்ள வவுனியாக்குள்ள என்ன வவுனியா வட இதுக்கு மன்னருக்கும் போகலாம் தானே?
வவுனியாண்ட வட அது வட மாகாணம்னா மன்னர் அதுக்கெல்லாம் வருது.
ஓ அதான் வடமாகாணத்துக்குள்ளே நீங்கள் வந்து எங்கேயும் போய் பார்க்க போனீங்கன்னா வந்து கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. அந்த அனுபவத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். புவனேசன்னாவோட ராசாத்தியில் தெரியலாம். அப்படி இல்லாட்டி நான் வருவேன். என்ன யாராவது யாராவது ஒரு ஆள் வரணும்.
ரெண்டு பேர் இருக்கோம் மாறி மாறியா.
அப்படி இல்லாட்டி யாராவது ஏடி லைசன்ஸ் இருக்கிறீங்கன்னா வந்து நீங்களே ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் கூடுதலாக வந்து நாங்கள் எங்களுக்கு தான் அந்த ராசாத்தியை பற்றி தெரியும். ஒரு ஆள்கிட்ட இப்படி சொல்லிக்க வந்து ஒரு ஆள் கொமெண்ட் பண்ணியிருந்தவர், தம்பி அப்போ ராசாத்தியை நீங்கள் அனுபவிச்ச மாதிரி அனுபவிக்கணும்டா. சில நாங்கள் கணக்கு பிரச்சனையிலேயும் வந்து அனுபவிச்சு நாங்களாடு ராசாத்தியில் வந்து அப்போ இல்லை, அந்த பிரச்சனை இல்லை.
ம் இப்போ அந்த பிரச்சனை இல்லையே.
அப்போ அப்படி இருந்தாலுமே வந்து எங்களுக்கு தெரியும் இது இதில் தான் இது இது வந்திருக்க வேண்டாம். அப்போ நாங்கள் யாராவது ஒரு ஆள் வந்து நின்றா அதில் நல்ல மட்டும் நாங்களுமே வந்து இது செய்கிறோம். என்ன இந்த வருஷம் முடிய போகுது, பத் பத்தாம் மாதம் என்ன பத்த பத்தாம் மாதம் முடிய போகுது.
ரெண்டு மாதம் இருக்கு. அந்த கண்ணை மூடி திறக்கிறதுக்கு அந்த ரெண்டு மாதம் முடிஞ்சிடும்.
அதுக்குள்ளே ஏதாவது பெரியோசனமாக வந்து செய்யணும்
அது இல்லை, நீங்கள் உங்களோட ஐடியாவை செஞ்சு கொண்டு போங்க, அது சக்ஸஸாக வரும்.
கட்டாயம்.
ஆ அவ்வளோதான்.
அதோட வந்து கணக்கு பேர் வந்து கேட்குறீங்க, தம்பி முடிச்சிட்டீங்க முடிச்சிட்டீங்க கவலையாக இருக்குது, அடுத்தது என்ன செய்ய போகிறீங்க செய்ய போகிறீங்கள்டா. இப்போ இந்த முடிச்சதுன்ற இதுகளே இன்னும் முடிவடையலை, அதை முதல் முடிக்கணும். அதுக்கு பிறகுதான் அடுத்த திட்டங்கள் வந்து செய்ய வேண்டியிருக்கு. என்ன அது அடுத்த அது அடுத்தடுத்த திட்டங்கள் வந்து செய்வோம்.
ஆ காலப்போக்கில் செய்வோம்.
காலப்போக்கில் நாங்களுமே வந்து திட்டமிட்டுருக்கோம். ஆனால் அதை இப்போ சொன்னால் வந்து அது இதாக போயிடும். என்னென்னு சொல்கிறோம், அது நடக்காம விட்டாலும் ஒரு மன வருத்தமாக போயிடும்.
ஆ இப்போ நாங்கள் அதுக்கேற்ற எங்களுக்கு எனக்கு பிரச்சனை ஃபினான்சியல் ரீதியாக இல்லை எங்களுக்கு போ போக்குவரத்து ரீதியாக எல்லாம் இருக்குதானே, அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு தானே நாங்கள் செயல்படுத்தலாம்.
ம் அதான் அது அது சாத்தியமாண்டு ஒரு அனலைஸ் செய்யணும். அதுகள் செய்துட்டு கட்டாயமே வந்து உங்களுக்குமே சொல்லுவோம். அதோட வந்து வீடியோ வராது, வீடியோ முடிச்சிட்டு நம்ம அப்படி ஒன்றுமே இல்லை. நாங்கள் வந்து அன்றாடம் என்னென்ன வீடியோவோ உங்களுக்கு அந்தந்த வீடியோக்களையும் தந்து கொண்டிருப்போம். என்ன அதோட சொல்லப்போனால் வந்து இன்னும் ஒரு விஷயம், இப்போ கிட்டடியில் இன்னும் ஒரு சாதனை படைத்த யாழ் மைந்தன் வந்து வந்து நிற்கிறார்.
ம் ஓ
அவரையும் சந்திக்க போகணும். அதுக்கான அலுவல்கள் நடக்குது, அதையும் கோல் எடுத்து சொன்னீங்க. என்ன
அந்த அவரை சந்திக்கணும் போய்.
ம் மற்றது நீ சமையல் சாப்பாடெல்லாம் இங்கே தானே. கணக்கு பேர் கேட்ட போனே சொன்னால் நீங்கள் சமைச்சொருக்கா போடுங்க தம்பி, உங்களோட சமையலை மிஸ் பண்ணுறவட்ட சமைச்சுட்டா போச்சு.
ம் அது அதுக்கு நாளைக்கு சமைச்சிட்டா போச்சு. இல்லை நாளான்னைக்கு இப்போ நாளை வெள்ளிக்கிழமை என்ன?
என்ன நல் நாளைக்கு வெள்ளிக்கிழமையா பார்த்து நல்ல நாளுகளை பார்த்து கீத்து இனிய பாஞ்சால விரதம் பெறப்போகுது, கிறிஸ்மஸ் வரப்போகுது, புது வருடம் வரப்போகுது, எக்கச்சக்க இதுகள்லாம் விழாக்கள் எல்லாம் வரப்போகுது.
ம் ம் நல்ல நாளையில் பார்த்து கந்த சஷ்டியை முடிச்சிட்டு சமைப்போம்.
என்ன தீபாவளி ஒரு மாதிரி
ஆ இப்போ அடுத்தது இது சூரன் போர்.
ஆ
அதுக்கு அடுத்த பிறகு இனி நியூ இது இதுதான் வரப்போகுது கிறிஸ்மஸ்.
புது வருஷம்தான் வரும். ம் ம் ம்
கிறிஸ்மஸ் அடுத்த புது வருஷம். தீபாவளி முடிஞ்சுது.
சரி, அவ்வளோதான். நாங்கள் வந்து அடுத்தடுத்த திட்டங்கள் என்னென்று எங்களோட குடும்பம் நீங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம். சில சில கமெண்ட்ஸுகள் வந்து தேவையில்லாமல் வருது. அந்த கமெண்ட்ஸுகளுக்கு எங்களுக்கும் எந்தவித பொறுப்புகளுமே இல்லை. என்னென்னு சொல்கிறது, நடக்கிற விஷயங்கள் வேறு ஏதோ விஷயத்துக்கு வேறு ஏதோ கதைக்க நீங்கள் வேறு ஏதோ மாதிரி தொடர்பெல்லாம் படுத்துறீங்க. அதுக்கு எந்த விதமாக பொறுப்புகளும் எங்களோட கம்பெனி ஏற்றுக்கொள்ளாது. அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்ட்ட.
சும்மா என்னன்னு சொல்கிறேன், வேறு வேறு விஷயங்கள் என்ன பல முந்தி நடந்த விஷயங்களை சேர்த்து ஒரு சித்தரிக்கிற மாதிரி இருக்கும் என்ன. சரி, இவ்வளோ தான் இந்த சின்ன விஷயம் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு தான் வந்த நாங்கள். இன்றைக்கு ஒரு கவலையான நாள். நானும் போனேன் சொன்னேன்னு தனிமையில் இருக்க போகிறோம். தனிமையில் இருக்க போகிறோம்.
தனிமையில் தனிமை என்னடா தனிமை?
பாய்.